திருச்சியில் புகழ்பெற்ற நத்ஹர்வலி தர்காவின் சந்தனக்கூடு விழாவினை முன்னிட்டு தர்காவின் அறங்காவலர் ஏ அல்லா பக்ஸ் மற்றும் குழுவினர் பொதுமக்களுக்கு அளித்த அறிக்கையில், புகழ்பெற்ற நத்ஹர்வலி மகானின் ஆயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உரு சந்தனக்கூடு விழா வெகு விமர்சையாக நடைபெற இருப்பதால் மகானின் அருளை ஆசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றார்கள். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ரத் தப்லே ஆலம் பாதுஷா நத்ஹர்வலி தர்காவுடைய ஆயிரத்தி இருபத்தி ஏழாவது சந்தனக்கூடு விழா அல்லாஹ்வுடைய கிருபையால் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது. மூன்று நாள் நடக்க வேண்டிய நடந்து கொண்டிருக்க இந்த விழா நேற்றைய நாள் முதல் நாள் விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. இன்றைய முக்கியமான நாள் சந்தனக்கூடு வைபவம் மார்க்கெட்டிலிருந்து காந்தி மார்க்கெட்டிலிருந்து வரவழைக்கப்பட்டு ஊர்கோலமாக வந்து இன்று அதிகாலை மூன்று மணிக்கு சரியாக சந்தனமும் ஏற்றப்படும். அதேபோல் நாளைய விழா சிறப்பாக அமைவதற்கு விளக்கு மின் அலங்கார விழாவும் சிறப்பாக ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, இன்னும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏராளமாக கும்பல் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. வரக்கூடிய எல்லா யாத்ரீகர்களுக்கும் சிறப்பான நல்ல ஏற்பாடுகள், தங்கும் வசதி, கழிவறை வசதி, எல்லா விதமான வசதிகளும் சிறப்பாக நாங்கள் நிர்வாகம் சார்பாக செய்து கொடுத்துள்ளோம். அதே போன்று இந்த மஹல்லாவாசிகள், இந்த ஊர் மக்கள், வரக்கூடிய யாத்ரீகள் அனைவர்களும் இந்த விழாவை சிறப்பாக நடப்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, குறிப்பாக தர்காவிற்கு வருகை புரிந்த மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அவர்களுக்கும், அதே போன்று இந்த தொகுதியினுடைய பாசமிகு எம்எல்ஏ, இந்த தொகுதியுடைய இனிகோ இருதயராஜ் அண்ணன் அவர்களுக்கும், அதே போன்று அவரோடு வந்த அனைத்து கழக நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் எங்கள் நிர்வாகம் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் இந்த நேரத்தில் நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் பேர்
சரி, அதான் அதில் காமிக்கிறேன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இல்லை.